மேஷ ராசிக்குத்தான் நமக்கு ரொம்ப பயம். என்ன காரணம்னா, மேஷராசிக்காரர் சனி பயிற்சினா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசிக்கு 12ஆம் வீட்டுல சனி வந்தா ஒரு 2.5 வருஷம், ராசியில ஒரு 2.5 வருஷம், ராசியை தாண்டி அடுத்த ராசியில ஒரு 2.5 வருஷம், மொத்தம் சேர்த்து 7.5 வருஷம் தான் ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. இப்போ மீனத்தில் சனி வருவதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஏழரை சனி தொடங்கிருச்சுன்னு சொல்றோம். இதுதானே மேஷராசிக்காரங்களுக்கு பயம். இதுதான் எல்லாரும் சொல்றது. பிராக்டிக்கலா நான் சொல்றேன் பாருங்க. 12ஆம் வீட்டில் சனி பகவான் வரும் பொழுது அது குருவினுடைய வீடு, meenam என்பது நல்லா புரிஞ்சுக்கணும். மீனத்தில் குரு வருவது உங்களுக்கு எந்த விதமான தோஷங்களையும் தராது. காரணம் என்னவென்றால் அது குருவினுடைய வீடு. முதல் 2 வருஷத்துக்கு சனியால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அடுத்த 2.5 வருஷம் ஒருவேளை சனி அடுத்த 2.5 வருஷம் கழிச்சு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வரார், உங்களுக்கு ஜென்ம சனியா வராருன்னு வச்சுக்கோங்க. இப்ப இருந்து 2.5 வருஷம் கழிச்சு. ஸோ ஜென்ம சனி மேஷத்தில் சனி பகவான் நீச்சம். இதுவும் யாரும் சொல்லாத தகவல். மேஷத்துல சனி பகவான் நீச்சம், ஆளே இல்லைங்க. சனி பகவான்கிற ஆளே அங்கே நீச்சமாயிட்டார். அவர் எப்படி உங்களுக்கு தோஷம் பண்ணுவார்? ஆக உங்களுக்கு ஜென்ம சனியும் இல்லை. அடுத்ததாக ரிஷபத்திற்கு சனி பகவான் போறார். அடுத்த 2.5 தானே. சனி பகவானோட ஜென்ரல் கேரக்டரை முதல் 5 வருடம் ஒருத்தனை போட்டு வாட்டி வதைப்பார். கடைசி 2.5 வருடம் போகும்போது அள்ளி கொடுப்பார். இது எழுதப்படாத சட்டம், நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக மேஷராசிக்காரர்கள் மட்டும்தான் இத்தனை பாக்கியம் பெற்றவர்கள். என்ன, சனி 12ல வந்து ஒன்றும் பண்ண போறது கிடையாது, ஜென்மத்திலிருந்து ஒன்றும் பண்ண போறது கிடையாது, போகும்போது ஒன்றும் பண்ண போறது கிடையாது. ஒருத்தர் ஒன்றும் பண்ண மாட்டாருங்கிறதுனால ஒன்றுமே பண்ண மாட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாருக்கும் தர்றதை விட ஒரு 20% 30% மட்டும் தந்துட்டு மீதி 70% பண்ணாமல் இருப்பார். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.